அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு மகாலட்சுமி தேவியின் அம்சத்தில் பிறந்த மிக முக்கியமான ஐந்து ராசிக்காரர்களை பற்றி தான் நாம பார்க்க போறோம். இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த ஐந்து ராசிகளில் பிறந்த நபர்களுக்கு பிறவியிலேயே இயற்கையாகவே மகாலட்சுமி தேவியின் அருளும் அனுகிரகமும் முழுமையாக இருக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்று நாம இப்ப இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். ஆகையால் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போது உங்க ராசியில் ஏதாவது இதனோடு இடம்பெற்றிருக்கான்னு கமெண்ட்ல பதிவிடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் மகாலட்சுமி தேவியின் அம்சத்தில் பிறந்திருக்கீங்கன்னு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மகாலட்சுமி தேவியை பிடிக்கும்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று பதிவிடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். புராண இதிகாசங்களின்படி செல்வத்தின் அதிபதியாக விளங்கக்கூடியவர்கள் தான் மகாலட்சுமி தேவின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் மகாலட்சுமி தேவி அழகு, அமைதி, சாந்த குணம் போன்றவற்றின் அதிபதியாகவும் விளங்குறாங்க. அதனால மகாலட்சுமி அம்சத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கும் இந்த அம்சங்களும் குண இயல்புகளும் இருக்குமாம். அதிலும் முக்கியமாக மகாலட்சுமி தேவி அவதரித்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நூறு சதவிகிதம் நல்ல பலன்களும் கிடைக்கும். நீங்க கேட்கலாம், மகாலட்சுமி தேவி தான் கடவுளாச்சே, அவர்களுக்கும் ராசி நட்சத்திரம் இருக்கானா? ஆமாம் நண்பர்களே, மகாலட்சுமி தேவியும் ஒரு குறிப்பிட்ட ராசி நட்சத்திரத்தில்தான் அவதரித்தார் என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது முன்னொரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலில் கடைந்த சமயம் அதிலிருந்து ஏராளமான ஆயுதங்களும் தாவரங்களும் உயிரினங்களும் வெளிவந்து இருக்குங்க. அப்படி வெளிவந்த உயிரினத்தில் ஒன்றுதான் இந்திரனின் வாகனமான ஐராவதம் என்னும் யானை. இப்படி அதிலிருந்து வெளிவந்தவர்கள் தான் மகாலட்சுமி தேவின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அப்படி வெளிவந்த சமயத்தை வைத்து ராசி நட்சத்திரம் கணிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் மகாலட்சுமி தேவியின் ரா ராசி நட்சத்திரம் என்ன அப்படின்னா விருச்சக ராசி அனுசம் நட்சத்திரம். ஆனா சிலர் கன்னி ராசி அப்படின்னு சொல்றாங்க, அது தவறு. விருச்சக ராசி அனுசம் நட்சத்திரம் தான் புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. அதனால மகாலட்சுமி தேவியின் அம்சத்தில் பிறந்த முதல் ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதனாலேயே இவர்களுக்கு மகாலட்சுமி தேவியின் சகல விதமான குணங்களும் குடிகொண்டிருக்கும். அதனால இவர்கள் மகாலட்சுமி தேவியை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வாழ்வில் மேலும் மேலும் நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்து இரண்டாவதாக ரிஷபராசிக்காரர்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே மகாலட்சுமி தேவி மற்றும் அவரின் கணவரான விஷ்ணு பகவானின் அம்சங்களும் பரிபூரணமாக இருக்குமாம்.
அதனால் இவர்கள் செல்வத்தின் மீது ஈடுபாடு மற்றும் நற்குணங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். மகாலட்சுமி தேவியின் நல்ல அருளை பெறக்கூடிய சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ராசி ரிஷபம். இவர்களின் சொல், செயல், உடல், வாழ்வு மற்றவர்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இவர்களின் சிறப்பான செயல்பாடு காரணமாக மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்த ராசி ராசியாக இருக்கும். இவர்கள் பாதுகாப்பான சூழ்நிலையில் வாழ விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் எந்த ஒரு செயலையும் மிக நேர்த்தியாக செய்ய விரும்புவார்கள். இதன் காரணமாக பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இவர்களுக்கு ஏற்படுவதில்லை. அடுத்து மூணாவதா மிதுன ராசிக்காரர்கள். இவர்கள் இயல்பாகவே செல்வத்தை பெருக்கும் திறன் கொண்டவர்களாகவும் அதிக புத்தி கூர்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஜோதிடத்தின்படி மிதுன ராசிக்காரர்கள் இயல்பிலேயே மென்மையானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பிறர் மீது பாசம் மற்றும் அக்கறை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களின் தனித்துவமான செயல்பாட்டின் மூலம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெறுவார்கள். இவர்களின் அறிவுத்திறன், கேள்வி கேட்கும் திறன் உள்ளிட்ட விஷயங்கள் இவர்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில் போன்ற விஷயத்தில் நல்ல வெற்றியை பெற்றிடுவார்கள். இதனால் இவர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாது. அடுத்து நான்காவதா கன்னிராசிக்காரர்கள். பொதுவாகவே கன்னிராசியின் அதிபதியாக விளங்கக்கூடியவர்கள் தான் மகாலட்சுமி தேவி. அதனால் இவர்களுக்கும் மகாலட்சுமியின் அருள் நூறு சதவிகிதம் கிடைக்கும். புதன் பகவான் ஆளக்கூடிய மற்றொரு ராசி கன்னி ராசி. இவர்கள் மிகவும் விசுவாசமானவர்கள். அதோடு தனித்துவமாக செயல்பட நினைக்கக்கூடியவர்கள். நேர்மையாகவும் எந்த ஒரு வேலையும் பகுப்பாய்ந்து செயல்படக்கூடிய இவர்கள் தனித்துவத்துடன் திறமையை பயன்படுத்துவார்கள். இதனால் இவர்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படுவதில்லை. இவர்களின் சிறப்பான செயல்பாட்டால் வாழ்க்கையில் பெரிய உயரங்களை அடைகிறார்கள். எப்போதும் பிறருக்கு உதவ தயாராக இருக்கும் இவர்கள் மகாலட்சுமி அருள் நிரம்ப பெற்று இருப்பவர்களாக இருப்பார்கள். கடைசியாக துலாம் ராசிக்காரர்கள். சுக்கிர பகவான் ஆளக்கூடிய துலாம் ராசி சேர்ந்த நபர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடியவர்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே சொகுசு வாழ்க்கை அமையும். அவர்களும் அதையே எதிர்பார்ப்பார்கள். அதோடு இவர்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு தன்மையுடன் எப்போதும் செயல்படுவார்கள். இவர்களின் இனிமையான பழக்கம், குணம், சச்சரவுகளை எப்படி கையாளுவது என சிறப்பாக தெரிந்து வைத்திருப்பார்கள். இதனால் பணியிடத்திலே எந்த ஒரு வித தகராறும் பிரச்சனைகளையும் சந்திப்பதில்லை. மேலும் மகாலட்சுமி தேவியின் அருளால் நிதிநிலை சிறப்பாக இருக்கும். இந்த ஐந்து ராசிகளில் உங்க ராசியும் மகாலட்சுமி தேவியின் அம்சம் பெற்றிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு பதிவானது உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.